ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம கோயிலுக்கு போகும்போது எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம கோயிலுக்கு போகும்போது கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு உள்ளே போனால் நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். அடுத்தது நம்ம வந்து சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்து கும்பிடணும். எங்கே? கொடிமரத்துக்கு பக்கத்தில். அப்படி கும்பிடும்போது தலையை வந்து வடக்கு திசை தெரிஞ்சால் வடக்கு திசை பக்கம் பார்த்து கும்பிட்டா மிகவும் நல்லது. அடுத்தது உற்சவர் வந்து திருவிழா காலங்களில் வீதி உலா போகும்போது நம்ம போய் கோயிலில் போய் மூலவரை தரிசிக்கக்கூடாது. அடுத்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கோயிலில் வச்சு அவங்க காலில் விழுந்து கும்பிடக்கூடாது. கடவுளை மட்டும்தான் கும்பிடணும், அவர்தான் அங்கே பெரியவர். அடுத்தது அலங்காரம் செய்யும்போது திரை போட்டிருப்பாங்க. அந்த பட்டர்கள் வந்து வெளியில் ஏதாவது பொருளை வச்சுக்கிட்டு அப்பப்போ வந்து வந்து எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது லேசாக ஒரு பக்கம் சாமி தெரியும். அதால் அதை ஊற்றி ஊற்றி நம்ம பார்க்கக்கூடாது. அடுத்தது சிவன் கோயிலில் நம்ம எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சு வரணும். ஏன்னா சிவன் கோயிலில் உள்ள பூதகணங்களும் நம்ம கூடயே வருமா. அதனால நம்ம உட்காரும் போது அதுவும் உட்காந்துருமா. இப்போ நம்ம கோயிலை தாண்டி வரும்போது அது வெளியில் வராது அப்படின்னு ஐதீகம். அதே மாதிரி பெருமாள் கோயிலில் நம்ம சுற்றி வந்து உட்காரக்கூடாது. ஏன்னா நம்ம பெருமாள் நாமத்தை சொல்லிகிட்டே வரும்போது லட்சுமி நம்ம கூடயே வருவாள். நம்ம உட்காந்துட்டா லட்சுமி அங்கே உட்காந்துருவா. அதனால் லட்சுமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அதனால் நம்ம பெருமாள் கோயிலில் உட்காரக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Please friends.